இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் வேட்பாளரான AnuraKumara திசாநாயக்க நடைபெற்று முடிந்த தேர்தலில் 57,40,179 வாக்குகளுடன் இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக வெற்றி பெற்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஜேவிபியை சேர்ந்த ஒருவர் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுவது என்பது இலங்கையின் கடந்த கால அரசியல் வரலாற்றோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஒரு அசாத்தியமான விடயமாக காணப்பட்ட போதிலும் அதனை சாத்தியமாக்கி இருக்கின்றார் AnuraKumara திசாநாயக்க. 38 பேர் களத்தில் நின்று போட்டியிட்ட இந்த தேர்தலில் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக விருப்பு வாக்குகளையும் எண்ண வேண்டி வந்தது. இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை வந்த பிறகு விருப்ப வாக்குகள் எண்ணப்படுவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அது மட்டுமல்லாமல் இலங்கையின் வரலாற்றில் ஒரு இடதுசாரி கட்சியைச் சேர்ந்த தலைவர் ஒருவர் ஜனாதிபதியாக பதவியேற்பதும் இதுவே முதன் முறையாகும். இந்த நிலையில் இலங்கைக்கு அருகில் உள்ள பிராந்திய சக்திகளான இந்தியாவையும் சீனாவையும் புதிய ஜனாதிபதி எப்படி அணுகப் போகின்றார் என்ற கேள்வி அந்நிய நாடுகளுக்கு எழுந்திருக்கின்றது என்றால் அது ஆச்சரியத்துக்குரிய விடயம் அல்ல. ஏனென்றால் சீனாவினுடைய ஆட்சியும் இடதுசாரியாக காணப்படுகின்றது. அத்தோடு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியும் இடதுசாரி சாய்வு கொண்டவராக காணப்படுகின்றார். அப்படி என்றால் இயல்பாகவே இந்தியாவை விட சீனாவிடம் கூடுதல் நெருக்கத்தை காட்டுவார் என்பதுதான் பொதுவான ஒரு புரிதலாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் இலங்கை குறித்த கொள்கையை ஜேவிபி ஆனது தொடர்ந்தும் விமர்சித்து வருகின்றது. ஏனென்றால் ஒருவித ஆதிக்க மனோபாவத்துடனேயே இலங்கையை இந்தியா அணுகுவதாக கூறி குற்றம் சுமத்துகின்றது. சென்ற காலங்களில் இது பற்றிய பேச்சை கொஞ்சம் குறைவாக காணப்பட்டாலும் தற்போது நடைபெற்று முடிவடைந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரம் ஒன்றின் இறுதி கட்டத்தில் இந்தியா பற்றிய அவரது பேச்சு கவனிக்கத்தக்கதாக இருந்தது. தான் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டால் இலங்கையில் அதானி குழும முதலீட்டில் உருவாகும் காற்றாலை மின் திட்டமானது இலங்கையின் இறையாண்மைக்கு எதிரான திட்டம் என்பதால் அது ரத்து செய்யப்படும் என்று கூறியிருந்தார். இவையெல்லாம் சேர்த்துதான் அனுரவை இந்தியாவுக்கு சாதகமற்ற ஜனாதிபதி என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கின்றது. இருந்தாலும் 1980களில் ஜேவிபி என்ற கட்சிக்கு இந்தியா குறித்து இருந்த பார்வை தற்போது மாறிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் அது பழைய ஜேவிபியாக இல்லை, அது ஒரு மையவாத கட்சியாக மாறிவிட்டது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவை போல முழுமையாக இந்திய சாய்வு கொண்டவராக AnuraKumara திசாநாயக்க இருப்பார் என்று எதிர்வு கூறிவிட முடியாது. ஆனால் எந்த நாட்டிற்கும் மிகவும் நெருக்கமாகவோ விரோதமாகவோ இல்லாத ஒரு நிலையாகத்தான் அவர் எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இலங்கை இன்னும் பொருளாதார நெருக்கடியில் தான் இருக்கின்றது. இந்த தருணத்தில் அதீதமான அல்லது கடுமையான நிலைப்பாடுகளை கடைபிடிப்பது என்பது சாத்தியமற்ற ஒரு விடயம் என்பதை புதிதாக வந்த ஜனாதிபதி தெளிவாக புரிந்திருப்பார் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இந்தியாவுக்கு சார்பாகவும் செல்ல மாட்டார், அதே சமயம் இந்தியாவை எதிர்த்தும் நிற்க மாட்டார் என்றால் குறிப்பிட்ட அதானி காற்றாலை திட்டம் என்னவாகும் என்பதை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அதானி காற்றாலை திட்டம் என்றால் என்ன என்பதையும் பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 442 மில்லியன் டாலர் மதிப்பீட்டில் மன்னார் மற்றும் பூநகர் பகுதியில் காற்றாலைகளை அமைக்க இந்தியாவைச் சேர்ந்த அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்திற்கு இலங்கையின் முதலீட்டு வாரியம் அனுமதி அளித்திருந்தது. ஆனால் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் மற்றும் இந்த காற்றாலைகளினால் உற்பத்தியாகும் மின்சாரம் கூடுதல் விலைக்கு இலங்கை மின் வாரியத்திற்கு விற்கப்படும் என்ற கவலைகளால் ஆரம்பத்திலிருந்தே இந்த திட்டம் பல தரப்பினருடைய எதிர்ப்பை சம்பாதித்து வருகின்றது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது அதானியின் காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிராக ஜனாதிபதி பேசியதை வைத்தே அவர் இந்தியாவுக்கு எதிரான அணுகுமுறையை கொண்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. இருந்த போதும் அது ஒரு சரியான புரிதல் இல்லை என்பதை புரிந்தாக வேண்டும். ஜனாதிபதி AnuraKumara திசாநாயக்கவை பொறுத்தவரை இலங்கைக்கு இந்தியா சமீபத்திய காலங்களில் செய்த உதவிகளை அவர் மறந்திருக்க வாய்ப்பில்லை. அதானி திட்டத்தை பொறுத்தவரை பொருளாதார ரீதியாகவும் சூழல் ரீதியாகவும் அது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான விவகாரம் என்பதால் மட்டுமே அதற்கு எதிரான கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். அதனை தாண்டி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகளில் எந்த விதமான விரிசல்கள் விழுவதும் அவருக்கு விருப்பமான ஒன்றாக இருக்காது என்பது நாட்டினுடைய அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தாகும். அது மட்டுமல்லாமல் இலங்கைக்கு கடன் அளித்த நாடுகளின் வரிசை பட்டியலில் சீனா முதலிடத்திலும், ஜப்பான் இரண்டாம் இடத்திலும், இந்தியா மூன்றாம் இடத்திலும் இருக்கின்றது. இது போன்ற தருணத்தில் இந்தியாவை உதாசீனம் செய்வது போன்ற சிக்கலான நடவடிக்கைகளை ஜனாதிபதி செய்வதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. இதுவே AnuraKumara திசாநாயக்க தொடர்பான ஒரு தெளிவான புரிதலாகும் என்பதையும் தாண்டி நாட்டினுடைய நிலைமை சம்பந்தமான தெளிவான புரிதலாகும் என்பதை கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்ஃபி.